Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு லைசால் பாட்டிலை வச்சு மணிக்கணக்காக சூப்பராக அழகாக கோலம் போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில் கோலமாக எடுத்து போட வரவே வராது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எப்போவுமே வீடு க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி லைசால் வாங்கி வச்சுருப்போம். அது தீந்து போனதும் கீழே தூக்கி போடாமல் அந்த பாட்டிலை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கோலம் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக அழகாக வந்து கோலம் போடலாங்க. இதில் லைசால் ஃபுல்லாக தீந்து போனதும் அது உள்ளே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உண்மையாகவே இந்த லைசால் வச்சு நான் கோலம் போடும்போது ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. கோலமும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லைசாலோட ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு நாலு ஹோல்ஸ் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாங்க. என்கிட்ட இந்த கம்பி இருந்துச்சுங்க. நான் இந்த கம்பியை வச்சு நான் ஹோல்ஸ் போட்டுட்டேன். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லப்பர் மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நான் ஹீட் பண்ணாமே ஹோல்ஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இந்த பாட்டிலில் ஹோல்ஸ் போடுறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் லப்பர் மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வரைக்கும் இப்போ போட்டாச்சு. இப்போ மூணாவது ஹோல்ஸும் போட்டுக்கிறேன். இப்போ மூணு ஹோல்ஸ் வரைக்கும் போட்டாச்சுங்க. இப்போ நாலாவது ஹோல்ஸ் வரையும் போட்டுக்கலாங்க. நாலு ஹோல்ஸையும் போட்டாச்சு. திரும்பவும் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ்லேயும் நம்ம இந்த கம்பியை உள்ளே விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா ஹோல்ஸு கொஞ்சம் பெருசாக வரும், கோலமாவும் கொஞ்சம் நல்லா வந்து இறங்கி வருங்க. அதனால் இன்னொரு முறையும் நம்ம அந்த ஹோல்ஸ்லலாம் இந்த கம்பியை விட்டு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நாலு ஹோல்ஸ் வரைக்கும் போட்டாச்சு. சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தனால இன்னும் ஒரு முறை வந்து உள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ரெண்டு ஹோல்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை மூணு ஹோல்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நாலு ஹோல்ஸ் அஞ்சு ஹோல்ஸுக்கு மேலேயும் போட்டுக்கலாங்க. நான் நாலு ஹோல்ஸ் வரைக்கும் தான் போட்டேன். என்கிட்ட இந்த சின்ன புனல் மாதிரி இருந்துச்சுங்க. இதை வச்சு கோலமாவு உள்ளே போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. கையிலையும் பார்த்திங்கன்னா கோலமாவு ஒட்டவும் ஒட்டலைங்க. ரொம்பவே ஈஸியாக போட்டு முடிச்சிட்டேங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கோலமாவு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த பாட்டிலில் வந்து போட்டுக்கலாங்க. இதே மாதிரி அந்த லைசால் மூடியை வச்சு நம்ம இந்த புனலில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுக்கலாங்க.
சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட இந்த அளவுக்கு.
நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கோலமாவை அந்த லைசால் பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாங்க. போதுமான அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இந்த மூடியை வச்சு மூடி விட்டுறலாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ கோலம் போடுறதுக்காக அந்த லைசால் பாட்டிலை வச்சு நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா எதுவுமே வரவே வராது. ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிங்களான்னா சூப்பராக வருங்க. நான் ஒரு மூணு தடவை ட்ரை பண்ணதுமே ரொம்பவே சூப்பராக அழகாக வந்துச்சு. சும்மா ஒரு ஸ்டார் கோலம் மாதிரி போட்டு காமிக்கிறேங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக வரும். உங்கள் வீட்லேயும் லைசால் பாட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே தூக்கி போடாமல் அதை இந்த மாதிரி கோலம் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யாராச்சும் லைசால் பாட்டிலை வச்சு கோலம் போட்டிருந்தா அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.